தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய MST school of trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய M S T iCore two point zero அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டர் எல்லா மார்க்கெட்லேயும் எல்லா சமயத்துலையும் எல்லா சுச்சுவேஷன்லேயும் எல்லா ஈவெண்ட்ஸ் டேலையும் நமக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டண்ட்டான ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய லைவ் வீடியோஸ் மூலயமா உங்களுக்கு பார் ரீப்ளே பண்ணியும் காட்டுறோம், லைவாக ட்ரேடிங் பண்ணியும் காட்டிக்கிட்டு இருக்கோம். செபி ரெகுலேஷனில் சில பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால லைவ் ட்ரேட் நம்ம அதிகமாக வரதில்லை, அதுதான் நம்மளோட காரணம். இப்போ இந்த ஐ ட்ரெண்ட் இண்டிகேட்டர் நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை ஐகோர் இண்டிகேட்டர் வாங்கினாலும் சரி, அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் லைவாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், I trend two point zero one மினிட்ல வச்சுருக்கேன். அதோடைய நேற்று லாஸ்ட்டில் நமக்கு செல் ஆக்டிவேட் ஆகி டார்கெட் கொடுத்துருக்கு. நம்ம இந்த I trend two point zero வந்து only for life time customer மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதுவும் இந்த ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வாங்குறாங்களே அவங்களுக்கு அது கிடையாது. இப்போ பாருங்கள், ஐகோர் டூ பாயிண்ட் ஜீரோ நான் எனேபிள் பண்ணுறேன். செட்டிங்ஸில் போகிறேன். நம்ம டிஃபால்ட்டாக என்ன பண்ணணுங்க, ரீசெட் செட்டிங்ஸ் கொடுக்கணும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ரீசெட் செட்டிங்ஸ் கொடுக்கணும். அப்படி ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்த உடனே நமக்கு டாப்பில் ரெண்டு லைனு, பாட்டமில் ரெண்டு லைன் வந்துடும். எந்த சைடு வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகுதோ அந்த சைடு மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். அதர் சைடு நம்ம இக்னோர் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நேற்று வந்து நமக்கு இது வரைக்கும் நேற்று வந்து பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, எல்லா டார்கெட்டும் கொடுத்துருக்கு. அது எப்படி ட்ரேட் பண்ணுறது, எந்த இடத்துல போய் ப பை பண்ணுறது, செல் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் லைவாக உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், தேதி வந்து பதிமூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன உடனே நமக்கு பாட்டமில் ரெண்டு லைனு, டாப்பில் ரெண்டு லைன் ஃபார்ம் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இப்போ இந்த இடத்துல பை ஜோன் வரைக்கும் வந்திருக்கு, ஆனால் டச் ஆகலை. லோ வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆனால் நம்மளுடைய என்ட்ரி வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, கிட்டத்தட்ட இருபது பாயிண்ட் வந்து நமக்கு ரீச் ஆகலை. நான் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், இருபது பாயிண்ட் நமக்கு ரீச் ஆகலை. ஒரு பத்து பாயிண்ட் ரீச் ஆகலை, ஒரு அஞ்சு பாயிண்ட் ரீச் ஆகலை அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், வரக்கூடிய ரீசெண்ட் லோலேருந்து நம்ம எடுத்துடலாம். இல்லை இந்த கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணும்போது எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ இருபது பாயிண்ட் இருக்கும்போது நம்ம வெயிட் பண்ணி அடுத்த என்ட்ரி கிடைக்கும்போது தான் வெயிட் எடுக்கணும். அடுத்தபடியாக திருப்பி நமக்கு பை ஜோனுக்கு வரலாம், திருப்பி நமக்கு செல் ஜோனுக்கு போகலாம். ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வருதோ அதை எடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான். எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சுன்னா ரிவர்சல் ட்ரேடு முடிஞ்சு போச்சு. இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு ட்ரேடை மிஸ் பண்ணிவிட்டு செகண்ட் ட்ரேடில் போயிட்டு லாஸ்ட்டில் மாட்டிக்கிட்டு நிற்கக்கூடாது. எப்போதுமே first opportunity is the best opportunity. இப்போ பாருங்கள், இன்னும் நமக்கு பையும் ஆக்டிவேட் ஆகலை, செல்லும் ஆக்டிவேட் ஆகலை, மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு பையை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு பையே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இதுதான் நம்மளுடைய பை வேல்யூ. பை எங்கே எக்ஸாக்டாக பண்ண வேண்டியது இந்த இடத்துல.
சரி, கொஞ்சம் மேலே போய் ஆகிருக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு பை ஆக்டிவேட் ஆனதுனால நம்ம செய்ய வேண்டியது நிறையா செட்டிங்ஸ்க்கு போங்க. ஸ்டாப் லாஸை குறைச்சிருங்க, டைனி டூ. டார்கெட்டையும் நீங்கள் டைனி டூ குறைச்சிருங்க. இப்போ நேற்று வந்து நமக்கு ஒன் is to two ரேஷியோவில் எல்லா டார்கெட்டுமே நம்ம கொடுத்துருக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த ஒன் is to two ரேஷியோவே வச்சு உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஆக்டிவேட் ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஸ்டாப் லாஸை குறைச்சோம். குறைச்சிட்டு நம்மளுடைய டார்கெட்ஸ்க்காக வெயிட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு, செகண்ட் டார்கெட்டும் கொடுக்க போகுது, கொடுத்துருச்சு. தேர்ட் டார்கெட்டும் நமக்கு கொடுத்துருச்சு. இப்போ நம்ம தேர்ட் டார்கெட் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எக்ஸிட் ஆயிடலாம். ஃபஸ்ட்டு டார்கெட் முடிஞ்ச உடனே நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்டாப் லாஸை காஸ்ட்டு காஸ்ட் வைக்கணும். செகண்ட் டார்கெட் முடிஞ்சோடனே ஸ்டாப் லாஸை கொண்டு போய்ட்டு ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வைக்கணும். தேர்ட் டார்கெட் முடிஞ்சோடனே நீங்கள் மார்க்கெட்டை விட்டு எக்ஸிட் ஆகி வெளியில் வந்துடணும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மேட்ரு. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும். அது எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இருக்க முடியும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இண்டிகேட்டரில் இருக்கிற அந்த ஒவ்வொரு செட்டிங்ஸாக ஒவ்வொரு நாளாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எனக்கு ஒன்றுமே புரியல சார், ஒன்றுமே தெரியல சார் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான வேலை. டிஃபால்ட் செட்டிங்ஸில் வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு பை ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு பை எடுங்க. செகண்ட் செல் ஆக்டிவேட் ஆச்சுன்னா செகண்ட் செல் எடுங்க. எஸ்எல் ஹிட் ஆனால் மட்டும் ரிவர்சல் எடுங்க. ஃபஸ்ட்டு செல் ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு செல்லுக்கு போயிருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக இந்த இடத்துல நமக்கு பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. First target one is to two ரேஷியோவில் கொடுத்துருச்சு. Second target one is to four ratio வந்துருச்சு. Third target one is to six ratio. எவ்வளோ எவ்வளோ எக்ஸாக்டாக போயிருக்கு பாருங்கள். ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து ஹையி. நம்முடைய லோ டார்கெட் வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்று. ஸோ அந்த பாயிண்ட்டு கூட பிசுறாமல் நமக்கு நல்ல ஒரு என்ட்ரியும் நல்ல ஒரு எக்ஸிட்டும் கிடச்சிருக்கு. ஸோ இது போல் நீங்களும் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு உங்களை MST school of trading சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். வந்து வாங்க, நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கங்க. கூடவே விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளோட இண்டிகேட்டரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த டூலை வந்து நீங்கள் நல்ல ஒரு சப்போர்ட்டிங் டூலாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பையிங் ஆக்டிவேட் ஆச்சு, நேராக செல் வரைக்கும் போயிடுச்சு. அந்த இடத்துல ரிவர்சல் ஆகிட்டு திருப்பி நம்மளுக்கு பை ஜோனுக்கே வந்திருக்கு. அப்படியே ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி போயிட்டு கீழே வருது. அதே மாதிரி நீங்கள் இதுலேயும் பண்ணலாம், என்னது பொசிஷனல் ட்ரேடிங்கும் பண்ணலாம். நேற்று எந்த அளவுக்கு மார்க்கெட்டை ஏற்றுனாலும் அந்த அளவுக்கு மறுநாளே மார்க்கெட்டு கீழே ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் இறங்கிடுச்சு. ஸோ மார்க்கெட் வந்து இப்படியே தான் இருக்கும், ஒரே மேலேயே போயிட்டே இருக்காது, ஒரே அடியாக கீழே போயிட்டே இருக்காது. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் தான் இருக்கும். அதுலேயும் நம்முடைய இண்டிகேட்டர் வந்து ரொம்ப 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 பக்காவாக ஒர்க் ஆகும்.
சிங்கிள் சைடு மார்க்கெட்டில் நமக்கு எஸ்எல் ஹிட் ஆகும். எஸ்எல் ஹிட் ஆகிட்டு ரிவர்சல் என்ட்ரியில் நமக்கு டார்கெட் கொடுக்கும். அந்த சிங்கிள் சைடு என்ட்ரிலையும் நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது, லாஸ் எப்படி அவாய்ட் பண்ணுறது நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லாஸே வராமல் பயமே இல்லாமல் ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. உங்களுடைய அனைத்து ட்ரேடுகளும் இது போல் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.